அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீடியோ படப்பிடிப்பு போட்டி. உங்களுடைய ஃபோன்லேயே இதை நீங்கள் செய்யலாம். மற்ற கேமராவை பயன்படுத்தியும் நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கலாம். உங்களுடைய பகுதியில் இருக்கிற, அதாவது உங்கள் பங்கில் இருக்கின்ற மாதா கெபி அழகிய நயத்துடன் அதை வீடியோ எடுத்து அனுப்பணும். இது கான்செப்ட். வீடியோ எடுப்பது உங்களின் சொந்த முயற்சியாக இருக்கணும். வேறவங்க படைப்பாக இது இருக்கக்கூடாது. மற்றவர்களை வைத்து வீடியோ எடுத்தோ அல்லது பிறரின் படைப்பையோ நாம் இதில் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியில் எடுத்திருக்க வேண்டும். அதுதான் இதில் முக்கியமே. இந்த போட்டிகளுடைய கான்செப்ட் என்னன்னா, நம்முடைய சொந்த முயற்சியால் மாதாவுக்கு பிறந்தநாள் பரிசு அளிக்கிறோம். இதுதான் இந்த இருபத்தைந்து வகையான போட்டிக்கும் கான்செப்டை தான். அதில் உங்களுடைய படைப்பாக அது இருக்கணும். ஒருத்தர் மூன்று வீடியோ வரை எடுத்து அனுப்பலாம். வீடியோவை நீங்கள் எப்படி எடுக்கணும்னா போர்ட்ரேட்டில் எடுக்கணும். இப்படி குறுக்கு வாட்டத்தில் வச்சு எடுக்கக்கூடாது. ஃபோனை இப்படி எடுக்கணும், நெடுக்கு வாட்டத்தில் வச்சு. வீடியோவுடைய அளவு குறைந்தது ஒரு நிமிடமாக இருக்கணும். அதிகபட்சமாக இரண்டு நிமிடங்கள் இருக்கலாம். மாதா கெபி இல்லாத இடங்களில் இருக்கிறவங்க கோயிலுக்கு உள்ளே போயிட்டு மாதா பீடத்தை, மாதா சுரூபத்தை நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்பலாம். நீங்கள் ஓகே, மாதா கெபி இருக்கிற இடத்துல வீடியோ எடுத்துட்டோம். கெபி இல்லாத இடங்களில் இருக்கவங்க என்ன செய்யறது அப்படின்னா, உங்கள் வீடுகளில் இருக்கிற மாதா சுரூபங்கள் அல்லது மாதா படங்களை முதல்ல சொன்ன மாதிரி அழகாக படம் எடுத்து நீங்கள் அனுப்புங்க. இந்த வீடியோக்கள் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள் எங்களுக்கு அனுப்பப்பட வேண்டும். உங்களுடைய வீடியோவை டெலிகிராம் ஆப் மூலம் விசி அல்லது படப்பிடிப்பு போட்டி என்று டைப் செய்து உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்தோட ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.